விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்காச்சோள சாகுபடியில் ஏற்பட்ட இழப்புகளுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். தொடர்ந்து பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோள மற்றும் நெல் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் நெல்லை மாநில அரசு கொள்முதல் செய்வது போல் மக்காச்சோளத்தையும் மாநில அரசு 3500 ரூபாய்க்கு குவிண்டாலுக்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும், தூர்வாரப்படாத ஏரிகள், குளங்கள், பாசன வாய்க்கால்கள், குறிப்பாக மணிமுத்தாறு, கெடிலம், தென்பெண்ணையாறு மற்றும் கிளை வாய்க்கால்கள் அனைத்தும் தூர்வாரி புனரமைக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அணைக்கட்டுகளில் மதகுகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். நந்தன் கால்வாய் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி அந்த பகுதியில் உள்ள பாசன விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றும், கரும்புக்கு டன் ஒன்றிற்கு 4000 ரூபாய், நெல் குவிண்டாலுக்கு 3500 ரூபாய் என தேர்தல் அறிவிப்பின்படி விலை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என்றார். இதையடுத்து விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினர்.
தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர். இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அப்புறம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கும்போது இந்த மாவட்டத்தில் மக்காச்சோளம் வந்து இப்போ அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ தொடர்ந்து பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் நிவாரணம் கொடுக்கணும். அதே நேரத்தில் இன்சூரன்ஸ் பண்ணவங்களுக்கு இன்சூரன்ஸு சில பேர் கிடைச்சி சில பேர் கிடைக்கல, விட்டு போனவங்களுக்கு பெற்று தரணும். அதே நேரத்தில் மக்காச்சோளம் வந்து குவிண்டாலுக்கு 2350 ரூபா மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. மாநில அரசு நெல்லுக்கு எப்படி ஊக்கத்தொகை அறிவிக்கிறாங்களோ அது மாதிரி அறிவிக்கணும். அதே நேரத்தில் வந்து நெல்லை எப்படி கொள்முதல் நிலையம் அமைத்து கொள்முதல் பண்ணுறாங்களோ அதேமாரி மக்காச்சோள விவசாயம் வந்து மக்காச்சோளத்தை கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கை வச்சோம். அடுத்தது வந்து இப்போ நெல் சாகுபடியெலாம் வந்து இந்த பெண்ணை ஆற்றில் வந்து கெடில ஆற்றுலையும் பெண்ணை ஆற்றுலையும் தண்ணி அதிகமாக வந்தபோது நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் தொகையும் அதேமாதிரி நிவாரணமும் சில பேர் கொடுக்காம இருக்குது. எல்லாருக்கும் நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்று கோரிக்கை வச்சோம். அடுத்தது கூட்டுறவு சொசைட்டியில் விவசாயிகள் நகை கடன் வைத்து கடன் வாங்கும்போது சிபில் கோடு சான்று கேட்குறாங்க. சிபில் கோடு சான்றுலாம் வந்து யாருக்குன்னா பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு தான், விவசாயிகளுக்கு இது வெளியே கேட்கல. ஆனால் மத்திய அரசு இது மாதிரி ஒரு விதிகளை கொண்டு வந்திருக்கு. இதை வந்து விவசாயிகளை வந்து நசுக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் மத்திய அரசு கொண்டு வந்ததாக நாங்கள் அதை நினைக்கிறோம். அதனால் வந்து தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொசைட்டியில் வந்து நகை கடன் பெற்றவங்களுக்கு அசலையும் வட்டியும் கட்டி திருப்பணும்னா நகை ஏலம் விடப்படும் என்ற அந்த அறிவிப்பை வட்டியை மட்டும் நீங்கள் கட்டினாலே போதும், உங்களுடைய நகையை திருப்பி வச்சுக்கலாம் அப்படிங்கிற சுற்றறிக்கை மாவட்ட ஆட்சியர் கூட்டு தொடக்க வேளாண் வங்கிக்கு அனுப்ப வேண்டும். அதே நேரத்தில் அந்த சிபில் கோடு சொல்லியிருந்தோம்ல, அது கைவிட்டு பழையபடியே அப்படியே வந்து பழைய பயிர்க்கடன் கொடுப்பதை தொடர வேண்டும் என்பது நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ இலவச விவசாய மின் இணைப்பெல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதை வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். வீரபாண்டி ஏரி மழை பெய்து தண்ணி நிரம்பி உடச்சிக்கிச்சு. ஆனால் இது வரைக்கும் மாவட்ட ஆட்சியரோ இல்லை பிடபிள்யூ வந்து அதை வந்து என்னன்னு கவனிக்கலை. உடனடியாக அதை கவனித்து இது பண்ணணும். இன்னும் ஒரே ஒரு செய்தி, நந்தன் கால்வாய் திட்டம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 304 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அங்கே செயல்படுத்தினா தான் உபரி நீர் வந்து செங்கம், விழுப்புரம் மாவட்டம் செங்கம் தாலுக்கா வந்து விவசாயிகளுக்கு அது பயனளிக்கும். அந்த திட்டத்தை உடனே செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இந்த முற்றுகை போராட்டத்தினுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய இந்த தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கையாக நாங்கள் வந்து இங்கே வச்சு முற்றுகை போராட்டம் நடத்தினோம். கடைசியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் கூறியிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.